வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துவிட்டேன். நான் இன்று உன் இல்லத்திற்குள் இருக்கிறேன் என்றால் மட்டும்தான் உன்னால் இந்த வாக்கினை கேட்க முடியும். தட்டாமல் கேட்டு இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள். என் பிரியமே, கந்தன் செவ்வாய்க்கிழமையில் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நான் அரங்கேற்றப் போகிறேன் என்று அர்த்தம். சட்டென்று ஒரு நொடியில் இன்று கந்தன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு நன்மைகளாக மாறும். ஆரம்பத்தில் உன்னை பயம் காட்டிய விஷயங்கள், ஆரம்பத்தில் நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே இனி உனக்கு நல்ல மாறுதல்களை கொடுக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இனி எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைகளையும் எவனொருவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறானோ அவனுக்கு வெற்றி எப்பொழுதும் உண்டு என்று இந்த கந்தன் சொல்வதற்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் இப்பொழுது இந்த செவ்வாய்க்கிழமையில் உன் இல்லம் தேடி வருகின்றேன். அப்படியானால் நீ என் வார்த்தைகளை கேட்டிருக்க வேண்டும். இதுதான் உனக்கான சந்தர்ப்பம், இதுதான் உனக்கான வாய்ப்பு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாய்ப்பினை நீ பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான கஷ்டங்கள் தான் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் தவறவிட்டு அதன் பிறகு நாம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சொல்வதோ தெய்வத்தை குறை சொல்வதோ ஒருபோதும் வேலைக்கு ஆகாது. தெய்வம் தரும் பொழுது அதனை பெறாமல் இருந்துவிட்டு, தெய்வம் கொடுக்கும் பொழுது அதனை கண்டு கொள்ளாமல் நின்றுவிட்டு, அதன் பிறகு எனக்கு நீ எதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் என்ன நியாயம் இருக்கிறது என்றுதான் இந்த கந்தன் கேட்கிறேன். என் குழந்தையே, தெளிவான விஷயங்கள் ஆயிரம் உன்னை சுற்றி இருக்கின்றது. அதையெல்லாம் விடுத்து குழப்பமான விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்திப்பதற்கு காரணம் என்ன? இத்தோடு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணிவிட்டாயா? இன்னமும் வாழ்க்கை பயணம் பல தூரம் இருக்கின்றது. அதனால் இருக்கின்ற விஷயத்தை சரியாக நீ எண்ணிவிட்டால் போதும். சரியாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எண்ணங்களை தேடி ஓடினால் போதும். உன்னுடைய தெளிவான சிந்தனைகளை உனக்கு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னுடையதாக மீட்டு கொடுத்துவிடும். தேவையில்லாத விஷயங்களை நாம் தூக்கி சுமக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நம்மை குப்பை போல தூக்கி எறிந்துவிடும். உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் இந்த செவ்வாய்க்கிழமையின் விடியல். இந்த கந்தன் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. என்ன நடந்தது என்று சொல்லி வருந்தாமல் இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று எண்ணி என் பிள்ளை நீ உனக்கான மாறுதல்களை தேடி ஓடிக்கொண்டே இரு. நிச்சயமாக நீ எந்த நேரத்திலும் அமர்ந்து விடாதே. எனக்கு மனது சரியில்லை அல்லது உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி நீ ஓரிடத்தில் அமர்ந்து விடாதே. நீ எங்கே அமர்கின்றாயோ அந்த இடத்திலேயே உன்னை அமர்த்தி விடுவார்கள். மீண்டும் உன்னை எழும்பிவிட முடியாதபடிக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து விடுவார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் நாம் ஒரு போன்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையை சரிபடுத்தி கொண்டோம். எல்லா விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொண்டோம். இப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கான ஒரு வெற்றி வரத்தினை கொடுக்கும் பொழுது அதை உன்னுடைய புன்னகையினால் நீ விட்டுவிடலாமா? உன்னுடைய புன்னகை ஒன்றே உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய மிக பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை யார் கையில் எடுக்கிறார்களோ அவர்கள் ஒரு பொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் வருகின்ற இந்த தருணம் இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சி என்பது உறுதியானது என்பதனை புரிந்து கொள்.
நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் வரை நான் தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ சரியாக மனதிற்குள் தயார்படுத்திக்கொள். இந்த கந்தன் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். அதுபோலத்தான் நீயும் கந்தனுக்கு கொடுத்த வார்த்தைகளை மீறிச் செல்லாதே. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும். நான் எப்படியும் வாழ்வேன், நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன், அதை கேட்பதற்கு நீ யார் என்று சொல்லி ஆணவத்தனமாக யோசிக்கக்கூடாது. அடக்கமாக சிந்திக்கின்ற பல விஷயங்கள் எதிர்காலத்தில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவையெல்லாம் எதிர்காலத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். உன்னுடைய நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வேரறுத்து நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி இந்த இடத்திலிருந்து இந்த கந்தன் உனக்கு அடித்துச் சொல்கின்றேன். நீ நினைத்த வெற்றியை உனக்கு கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். கால தாமதமானாலும் அது உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை மறந்து விடாதே. கொடுப்பது கந்தனாக இருக்கும் பொழுது தடுப்பது எவனாக இருக்க முடியும்? நான் தருவதை நீ சரியென்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நமக்கென நாம் என்ன வேண்டும் என்று நினைக்கிறோம், ஏது வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்பதனை எல்லாம் தெளிவில் கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்துக்கொள். எந்த நிலையிலும் நீ யாரையும் இது போன்று சொல்லிவிடாமல், யாரையும் குறை சொல்லிவிடாமல், நம்மால் முடியும், இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும் என்று நீ நம்பு. நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் சிறப்பான மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் அடைந்து விடுவாய். சிறப்பான உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நடத்தித்தர கந்தன் தயாராகிவிட்டேன். பெறுவதற்கு என் பிள்ளை நீயும் தயாராக இரு. நிச்சயமாக இன்றிரவே இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும்.
நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி எந்நாளும் உனக்கு வசந்த காலம்தான். கலங்காமல் இரு. செவ்வாயில் கந்தன் சொன்ன வாக்கு உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். இனி என்ன நடந்தாலும் அது என்றும் என்றென்றும் உன் வசமாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.